சினிமா வந்து எல்லாருக்குமே தெரியும் இங்கே உட்கார்ந்துருக்கவங்களுக்கு என் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் என்னோட வயசாக இருக்கும் நான் பேசுறதுக்கு தகுதியான்னு எனக்கு தெரியலை ஆனாலும் நான் சொல்கிறேன் சினிமாவில் சில நாள் வந்து நம்மளுக்கு நிறைய இன்கம் கிடைக்கும் திடீர்னு நம்மளுக்கு எங்கே இருக்கோன்னே தெரியாத அளவுக்கு போயிடுவோம் இந்த ஒரு ஃபீல்டை எதுக்கு சூஸ் பண்ணுறேன்னு வீட்டில் வந்து கேட்கும் பொழுது எனக்கு தெரியல சின்ன வயசுல இருந்தே வந்து தான் இருக்கணுன்ற ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டேன் அதனால நான் இப்படிதான் போவேன் அப்படின்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தேன் எங்கேயோ பிறந்து புதுக்கோட்டையில தான் பிறந்தேன் புதுக்கோட்டை சொந்த ஊர் ஸோ இங்கே எத்தனை பேர் புதுக்கோட்டை தஞ்சாவூர் அந்த மாதிரி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியல ரொம்ப சந்தோஷமானா அதுல வந்து ஒரு சின்ன ஒரு கிராம மாதிரி தான் நம்ம ஊர் அப்படிங்கும்போது ஒரு பொண்ணை பெருசாக வெளியே விட மாட்டாங்க கண்மை போட்டால் திட்டுவாங்க லிப்ஸ்டிக் போட்டால் திட்டுவாங்க என்ன ட்ரெஸ் இது ஒரு பையன் எப்படி நீ பக்கத்தில் போய் நிற்க முடியும் இவ்வளோ எல்லாம் இருந்தது இருந்தது நான் அனுபவித்தேன் ஸோ அதெல்லாம் தாண்டி நான் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறேன்னு ஒரு பேசிக்காக எடுத்துகிட்டு வந்து சென்னைக்கு வந்துட்டேன் அதை வச்சு தான் நான் என்னோடய சினிமா கரியரை வந்து மூவ் பண்ணிக்கிட்டேன் கடவுள் புண்ணியத்தில் எனக்கு வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமே கொடுத்துட்டாங்க ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷமும் நான் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணனோ இல்லையோ ரொம்ப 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 இந்த முயற்சி தான் நான் பண்ணிட்டு இருந்தேன் இனிஷியலாக மக்கள் டிவியில் ஆரம்பித்தேன் அப்புறம் விஜய் டிவியில் சீரியல்ஸ் பண்ணிட்டு இருந்தேன் இப்போது ஆதித்யாவில் கரண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ரொம்ப நன்றி எனக்கு இந்த மேடைக்கு வாய்ப்பு அளித்திருக்க இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி நிறைய பேசணும்னு தோணுது பட்டு டைம் கம்மியாக இருக்கனால சீக்கிரமாகவே முடிச்சுக்கிறேன் ஒன்றே ஒன்று தான் நான் சொல்வேன் பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி உங்களோட ஃபோக்கஸ் எதுவோ அதை மட்டும் நீங்கள் எய்ம் பண்ணுங்க நிறைய எனக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ரிவ்யூஸ்லாம் வரும் எப்படின்னா யூடியூப்பில் பண்ணுறதுனால சாதாரணமாக வரும் இன்ஸ்டாகிராம்லாம் ஓப்பன் பண்ணாலே வந்து அவ்வளோ பேடாக தான் வரும் எதுக்கு அவ எல்லாரையும் வந்து டவுன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியலை ஒருத்தவங்க ஆசைப்பட்டு ஒன்று பண்ண போகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் வேண்டான்னு விட்டுறலாம் பிடிச்சிச்சின்னா நீங்கள் அவங்கள என்கரேஜ் பண்ணிக்கலாம் சுந்தர் சார் வந்து இவ்வளோ தூரத்துக்கு இந்த படத்தை சீக்கிரமாக முடிப்பாருன்னு தெரியலை நான் யோசிக்கல இவ்வளோ சீக்கிரமாக முடிப்பாரா அப்படின்னு பிகாஸ் இதுக்கு முன்னாடி நான் ஒரு ரெண்டு மூணு மூவிஸ் பண்ணிட்டு இருக்கேன் அது இன்னும் ப்ராசஸிங்கில் இருக்குது பட் அதுக்கப்புறம் பண்ண மூவி இது ஒரு இருபது நாளுக்குள்ளேயே முடிச்சு சீக்கிரமாக டப்பிங் முடிச்சு எடிட்டிங் முடிச்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிக்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம் அதுக்கு முன்னாடி ப்ரீ ப்ரொடக்ஷன் வந்து எல்லா ஆர்டிஸ்டையும் அரேஞ்ச் பண்ணி டீம் ஒர்க்காக பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் அதுக்கு வந்து நிறைய அவர் வந்து பிரச்சனையை சந்திச்சிரு சந்திச்சிருக்காரு ஈவன் எனக்கும் அவருக்குமே நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிருக்கு ரொம்ப ஃபீல் பண்ணேன் அதுக்கப்புறம் நடுவில் இல்லை நம்ம வந்து இந்த மாதிரி அவர் எதுவுமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கக்கூடாது நம்மளும் வந்து இந்த படத்துக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு கொஞ்சம் நம்ம ஒர்க் ப ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒர்க் பண்ணேன் நான் நினச்சி பார்த்த நாள் ஆசைப்பட்ட நாள் ஆடியோ லான்ச் ஒரு மூவி பண்ணால் மட்டும் பத்தாது அது வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் ஸ்ட்ரகிள் ஆகும் பட் அதெல்லாம் கடந்து வந்து இந்த டீம் வந்து பண்ணியிருக்காங்க ஸோ பெரிய வாழ்த்துக்கள் உங்களோட சப்போர்ட் வந்து எப்போவுமே வந்து கொடுத்துட்டே இருக்கணும் நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களோட பக்கத்து வீடு எதிர்த்த வீடு உங்களோட ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷன்ஸு எல்லாருமே வந்து நீங்கள் இந்த மாதிரி வாங்கினா வணக்கங்கண்ணா மூவி ரிலீஸ் ஆகும்போது ஷேர் பண்ணி தியேட்டரில் வந்து பார்க்க சொல்லுங்கள் அப்போ தான் வந்து நம்மளுக்கு இன்னும் வந்து நிறைய சப்போர்ட் கிடச்ச மாதிரி இருக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுவோம் தேங்க் யூ ஸோ